ஐயா கண்ணுவிடம் நாய் ஒன்றும் கழுதையொன்றும் வளர்ந்தன. இரண்டையும் பாரபட்சமின்றி அன்பு காட்டி வளர்த்தான். காரணம், நாய் நல்ல முறையில் வீட்டை காத்தது, கழுதையோ உண்மையாக உழைத்தது. அதனாலேயே இரண்டையும் ஒன்று போல் பாவித்தான். ஆனால் நாயும் கழுதையும் தங்களுக்குள் போட்டி போட்டு கொண்டன. யார் பெரியவர் என்பதில்தான் போட்டி. எஜமான், வீட்டு வேலைகளில் பெரும்பான்மையானவற்றை நானே செய்கிறேன், அதனால் நானே பெரியவன் என்றது கழுதை. இல்லை இல்லை எஜமான், வீட்டை பாதுகாப்பதே என் வேலை. என்னை நம்பியே அவர்கள் தினமும் நிம்மதியாக தூங்கி எழுகின்றனர். தங்கள் வேலைகளையும் தடையில்லாமல் பார்க்கின்றனர். அதனால் நானே பெரியவன் என்றது நாய். கழுதை விடவில்லை. எனக்கென்று தனியாக கூடாரமெல்லாம் அமைத்து தந்துள்ளனர். இதிலிருந்து தெரியவில்லையா நான் தான் பெரியவன் என்றது. நாய் பெரிதாக சிரித்தது. கழுதை சினமானது. ஏன் சிரிக்கிறாய்? பின்ன சிரிக்காமல் என்ன செய்ய? நான் எஜமானன் வீட்டுக்குள்ளேயே வாழ்கிறேன். உன்னால் முடியுமா? நிச்சயமாக முடியாது. அதனால் நான் தான் பெரியவன் என்றது. இப்படி தினமும் கழுதையும் நாயும் தங்களுக்குள் அடித்து கொண்டன. போட்டா போட்டியும் போட்டன. அன்று ஐயா கண்ணு சந்தைக்கு கழுதையை ஓட்டிச் சென்றான். துணைக்கு நாயையும் அழைத்துச் சென்றார். சந்தையில் பொருட்களை வாங்கி மூட்டை கட்டினான். எல்லாவற்றையும் கழுதையின் முதுகில் ஏற்றினான். அதை முன்னால் ஓட்டியபடி அவனும் நாயும் பின்னால் சென்றன. கழுதை நாயிடம், பார்த்தாயா, எல்லா பொருட்களையும் என் முதுகின் மீது ஏற்றியுள்ளார். என் மீது உள்ள நம்பிக்கைதானே காரணம் என்றது. இப்போதும் நாய் சிரித்தது. எல்லா சுமைகளையும் நீயே சுமக்கிறாய். நான் எஜமானனுடன் கை வீசியபடி சுதந்திரமாக நடந்து வருகிறேன். யார் பெரியவர் என்பது இப்போது புரியவில்லையா உனக்கு என்றது. ஐயா கண்ணு களைப்படைந்தான். ஒரு மரத்தடியில் அமர்ந்து ஓய்வெடுத்தான். அப்படியே கண்ணயர்ந்து உறங்கியும் விட்டான். கழுதை புல்வெளியில் நடந்து மேயத் தொடங்கியது. நாய்க்கு பசித்தது. நண்பா, நீ சற்றே படுத்தால் மூட்டையில் உள்ள உணவை எடுத்துக்கொண்டு பசியாற்றுவேன் என்றது நாய்.
கழுதை அலட்சியமாக, எஜமானன் எழுந்ததும் சாப்பிடுவார், அப்போது உனக்கும் தருவார் என்றது. நாய் பலமுறை கெஞ்சி பார்த்தும் கழுதை அசைந்து கொடுக்கவில்லை. நாய் சோர்ந்து போய் படுத்துவிட்டது. அந்த பக்கமாக நான்கு ஓநாய்கள் வந்தன. கொழு கொழுவென்று நிற்கும் கழுதையை பார்த்ததும் அவற்றின் நாவில் எச்சி ஊறின. ஓடி வந்து சுற்றி வளைத்து கொண்டன. கழுதை நாயை பார்த்து கத்தியது. நண்பா, எஜமானனை எழுப்பு, ஓநாய்கள் என்னை சுற்றி வளைத்து விட்டன. நாய் அதனிடம், எஜமானன் விழிக்கட்டும், அதன் பின்னர் உனக்கு உதவுவார் என்றது. கழுதை அலறியது. ஐயோ, நான் செய்தது தப்புத்தான், என்னை மன்னித்து விடு, இப்போது என்னை காப்பாற்று என்றது. நாய் எஜமானனை எழுப்பியது. எஜமானன் குண்டாத்தடியுடன் ஓடி வந்தான். நாயும் ஓநாய்களை குரைத்து துரத்தியது. ஓநாய்கள் தப்பி ஓடின. கழுதை நாய்க்கு நன்றி கூறியது. என்ன இருந்தாலும் என் உயிரை காப்பாற்றிய நீதான் பெரியவன் என்று ஒப்புக்கொண்டது கழுதை.